முதல்ல வந்து இந்த மாதிரி கழுத்து வலி, இடுப்பு வலி வராமல் தடுக்கிறதுக்கு நம்ம முயற்சி செய்யணும். எப்படி பண்ணலாம் அப்படின்னு எடுத்திங்கன்னா, ரொம்ப தலையான உயரமாக வைத்து படுக்கக்கூடாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சோஃபாவில் மடங்கி நெளிந்து படுத்துப்பாங்க ராத்திரியில். சும்மா வந்து ஒரு டிவி பார்த்து கொண்டே சோஃபாவில் ஒரு பக்கமாக தலையை சாய்த்து கொண்டு இன்னொரு பக்கம் காலை தூக்கி போட்டுட்டு மடியில் கம்ப்யூட்டரோட தூங்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர். அந்த மாதிரி படுக்கிறத வந்து தவிர்க்கணும். நம்ம ஒரு வேலை செய்கிறப்ப உட்கார்ந்து முதுகு நேரடியாக இருந்து வேலை செய்யணும். வேலை செய்து முடித்த உடனே நல்ல சமதளத்தில் படுக்கணும். ரொம்ப குஷண்டு பெட்டு வந்து நல்லதில்லை. மெத்து மெத்துன்னு இருக்கிறது, இல்லை மெத்தையில் வந்து ஒரு பக்கமாக வந்து அந்த பஞ்செல்லாம் போனதுக்கப்புறம் ஒரு பக்கம் சாஞ்சிருந்துன்னா அது நல்லதில்லை. தலையை நான் உயர வைக்க ரொம்ப உயர வைக்கக்கூடாது. முடிந்த வரைக்கும் ஃப்ளாட்டு பெட்டு ரொம்ப நல்லது. அல்லது தரையில் கூட ஒரு விரிப்பை விரித்து அதன் மேல் வந்து கொஞ்சம் ஒரு லேசான மெத்துத்தன்மையை கொடுப்பதற்கான ஒரு விரிப்புடன் வந்து படுத்திருக்கிறதே ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இந்த மாதிரி கழுத்து வலி, இடுப்பு வலி வர்ற மாதிரி தெரிஞ்சதுனாலே நம்ம வந்து மெத்தைகளை தவிர்க்கலாம். அப்புறம் இன்னொன்று வந்து இது வந்து சித்த மருத்துவ அடிப்படையில் அது வந்து ஒரு வாத நோயோட வகை தான். அதனால் வாதத்தை அதிகப்படுத்தக்கூடிய புளிப்பு உணவுகள், புளிக்குழம்பு, வத்த குழம்பு, காரக்குழம்பு, புளியோதரை, அது மாதிரி புளியை அதிகமாக கரைத்து செய்யக்கூடிய உணவுகளை குறைச்சிடணும். முடிஞ்சால் தவிர்த்திடலாம். அடுத்து ரெண்டாவது கிழங்கு வகைகள், ரொம்ப உருளைக்கிழங்கு, வாய்வு உண்டாக்குற பட்டாணி, கொண்டக்கடலை, மொச்சப்பயிறு, இந்த மாதிரி வாய்வு உண்டாக்குற உணவுகளையும் தவிர்த்திடலாம். அதுக்கப்புறம் ரொம்ப குளிர்ச்சியான உணவுகள் நல்ல நல்லதில்லை. வெளியில் ரொம்ப குளிர்காலமாக இருக்குது, ரொம்ப பனிக்காலமாக இருந்ததுன்னா முழுமையாக அந்த குளிர் உடலை தாக்காதபடி நம்மளுடைய ஆடைகள் சரியாக இருக்கணும். வீட்டுக்குள்ளேயும் தரையில் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது, அந்த குளிர்ச்சியை பொறுத்து கொண்டே கால் அதில் படுற மாதிரி உட்கார்ந்துருக்கிறது, வெறும் தரையில் உட்கார்ந்து கொண்டே தொலைக்காட்சி பார்த்துட்டு இருப்பது, அந்த மாதிரி விஷயங்கள் குளிர் நேரடியாக நம்மை தாக்காமல் இருக்கும்படி நம்ம உடலை பாதுகாத்து கொள்ளணும். இதெல்லாம் நம்ம கிழங்கு வகைகள் தவிர்த்துட்டு, புளிப்பு தவிர்த்துட்டு, குளிர்ச்சி தவிர்த்தாலே வாத நோய்கள் நம்ம உடலை வந்து ரொம்ப தாக்காது. அதுக்கப்புறம் வந்து சில உடற்பயிற்சிகள் சரியாக செய்யணும். உடற்பயிற்சிகள் அப்படின்னா நல்ல தரையில், வெறும் தரையில் நேரடியாக படுத்துக்கிட்டு முட்டி மட முட்டியை வந்து மடக்காமல் காலை வந்து ஒரு இருபத்தஞ்சு டிகிரிக்கு நேரடியாக செங்குத்தாக தூக்கணும்னா ஈஸியாக தூக்கிடலாம். லேசாக தரையிலிருந்து ஒரு இருபத்தஞ்சு டிகிரிக்கு தூக்கணும்னா கால் வந்து லேசாக பா ஒரு மாதிரி பதட்டம் அடையும், உதறும். அந்த மாதிரி சூழலில் ஒரு பத்து பதினஞ்சு என்ற வரைக்கும் ஒரு இருபத்தைந்து டிகிரி இன்க்ளைன் பொசிஷனில் காலை வச்சுக்கணும். பத்து எண்ணிட்டு அப்புறம் திரும்ப இறக்கிடணும். அப்புறம் அடுத்த காலை ஒரு இருபத்தஞ்சு டிகிரி தூக்கிட்டு பத்து எண்ணிட்டு திரும்ப வச்சிடணும். இது மாதிரி செய்யும் பொழுது எப்படி நம்ம டம்பிள்ஸ் பண்ணால் பைசப்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகுதோ, அந்த காலை லேசாக உயர்த்தும் பொழுது காலினுடைய எடையை வந்து இடுப்பு பகுதி தாங்கிறதுனால இடுப்பு பகுதி தசைகள் வந்து நல்லா வலுவாகும். இடுப்பு பகுதி தசைகள் வலுவாக ஆரம்பிக்கும் பொழுது அவை வந்து தட்டுக்கள் நகராமல், அந்த தட்டுக்கள் வந்து விலகி விடாமல் பாதுகாத்து கொள்ளும். அதே மாதிரி கழுத்துக்கு நல்ல கழுத்தை சுற்றி வந்து உடலை கழுத்துக்கான எக்ஸசைஸ் செய்வது, தோள்பட்டைக்கான எக்ஸசைஸ் செய்வது, இதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டாலே இந்த கழுத்து வலி இடுப்பு வலி வராமல் தடுக்கலாம். அதையும் மீறி நமக்கு லேசாக வந்து மரத்து போகிற உணர்வு இல்லைன்னா செயல் குறைவாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய குடும்ப மருத்துவரை அணுகி அதற்கான சரியான சிகிச்சை என்ன பண்ணணும், படம் எடுத்து பார்க்கிறது, அது என்னன்னு தெரிந்து கொண்டு அதற்கான உடற்பயிற்சிகளோ அதற்கான சில மருந்துகளோ எடுத்துக்கொள்வதற்கு தயங்கக்கூடாது. ஏன்னா இது வந்து முக்கியமான ஒரு நரம்பு மண்டலத்தை பாதுகாக்கக்கூடிய எலும்பு. ஏதாவது நோய்வாய்ப்பட்டு அதனால் ஒரு பிரச்சனை ரொம்ப அதிகமாயுதுன்னா உடலில் கைகால் செயலிழப்பை கூட அது ஏற்படுத்திவிடும். அதனால் சரியான உடற்பயிற்சி, சரியான மருத்துவம் செய்து கொண்டால் இந்த கழுத்து வலி இடுப்பு வலியிலிருந்து நாம் முற்றிலும் விடை கொடுக்கலாம்.